Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் ஃப்ளோரில் இன்னொரு ஒரு 2 BHK வீடு இருக்குது. எதாச்சியாக தான் அதை வந்து பார்த்தேன், ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். வாங்க நம்ம அப்படியே வீட்டை சுற்றி பார்க்கலாம். இதுதான் ஃப்ரண்ட் டோர். ஸோ இந்த சைட்லேருந்து தான் இப்போ ஆரம்பிக்குது. பாருங்கள், இப்போ வந்து எவ்வளோ ஒரு பெரிய ஹால் அப்படின்னு. நாங்கள் இருக்கிறது 1 BHK தான். அதோட ஹால் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். ஆனால் இதை பார்க்கும்போது நல்ல ஒரு பெரிய ஹாலாக தெரிஞ்சுது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 15 பேராவது படுத்து நல்லா தூங்கிக்கலாம், அந்த அளவுக்கு நல்ல ஒரு பெரிய ஹால். ஸோ ஃபஸ்ட்டு எவ்வளோ ஒரு ஹாஃப் கொடுத்துருந்தாங்களோ அதே அளவுக்கு இன்னொரு ஒரு ஹாஃபு கொடுத்து நல்லா நீட்டமாக கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்ல ஒரு பெரிய ஹாலாக இருந்துச்சு. டிவி ஃபிட் பண்ணுறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சைடு சோஃபா டிவி எல்லாம் நம்ம ஃபிட் பண்ணிட்டோன்னா கூட மீதி இந்த சைட்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் டோருக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா கிச்சன் கொடுத்துருக்காங்க. இதுவரை நாங்கள் இருக்கிற இந்த அப்பார்ட்மெண்ட்டில் 2 BHK வீடு பார்த்துருக்கேன். அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஓப்பன் கிச்சனாக தான் இருக்கும். அதாவது ஹாலோடே சேர்ந்தே கிச்சன் வந்து ஓப்பனாக தெரிஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் இதுதான் பார்த்திங்கன்னா தனியாக கிச்சனுங்கிற மாதிரி அப்படி ஒரு ரூம் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. கிச்சனும் பாருங்கள், நல்ல ஒரு மீடியமான கிச்சன் தான். ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது, அதுமாதிரி குட்டின்னு சொல்ல முடியாது. நல்ல ஒரு வசதி தான். கவுண்டர் டாப் கூட நல்லா நீளமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு பால்கனியும் கொடுத்துருக்காங்க.
பால்கனி பாருங்க, எவ்வளோ ஒரு பெரிய பால்கனி அப்படின்னு நல்லா நீட்டமா இங்கிருந்து அங்க வர. ஏன் அப்படின்னா இது வந்து ஹாலோ கிச்சனோட பால்கனி சேர்ந்த மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா இப்படி வழியாவும் நம்ம வந்து ஹாலுக்கு போய்க்கலாம். அது காமிங்க. வந்து இவ்வளோ ஒரு பெரிய பால்கனியா இருக்குது. இதோட வியூஸும் பாருங்க, பார்க்க ரொம்ப சூப்பரா இருக்கு. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்காக இந்த ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பைப் கனெக்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அந்த தண்ணி போகிறதுக்கும் அங்கே ஒரு ஹோல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ பால்கனிலையுமே ஒரு 2-3 பேர் படுத்து தூங்கிடலாம் போல், அந்த அளவுக்கு நல்ல ஒரு பெரிய பால்கனியாக சூப்பராக இருக்குது. வாங்க நம்ம அப்படியே ஹால் வழியாக இங்கே போயிடலாம். வாங்க அப்படியே உள்ள.
அதுக்கப்புறம் ஹாலில் இருந்து, அதாவது ஃப்ரண்ட் டோருக்கு அப்படியே ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் வந்து டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா வெஸ்டர்ன் டாய்லெட் தான். அதுக்கப்புறம் அப்படியே இந்த மாஸ்டர் பெட்ரூம்குள்ளே வாங்க.
இங்கே பாருங்கள், இந்த ரூம் வந்து ரொம்ப ஒரு பெரிய ரூமும் இல்லை, அதுமாதிரி குட்டியும் இல்லை, நல்ல ஒரு மீடியமாக இருக்குது. நம்ம ஒரு கட்டில் அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பீரோ வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு நல்ல ஒரு இது ரூமாக தான் இருக்குது. அது கூட பார்த்திங்கன்னா அட்டாச்சாகவும் ஒரு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வெஸ்டர்ன் டாய்லெட் தான். அதுக்கப்புறம் இது கூட அட்டாச்சாகவே இன்னொரு ஒரு பால்கனி. இதுலேருந்து வியூஸ் பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது அப்படின்னு. நம்மளுக்கு வந்து ஹாலும் கிச்சனோட பால்கனியும் ரோட் சைடை ஃபேஸ் பண்ணியிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடை ஃபேஸ் பண்ணி இருக்கிறதுனால இந்தோட மலையெல்லாம் அப்படியே நல்லா தெரியுது. ஸோ அதனால் வியூஸ் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு சூப்பராக இருக்குது. அதுவும் இப்போ மழை காலம் வரையா என்னால் நல்லா எல்லாமே அப்படியே க்ரீனிஷாக நல்லா சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே வாங்க நம்ம வந்து இன்னொரு ஒரு ரூம் பார்க்கலாம். ஸோ இந்த ரூம் விட்டு வெளியே வந்தோம் அப்படின்னா இதில் ஒரு டாய்லெட் பாத்ரூம் இருந்துச்சா, ஸோ அதுக்கு அப்படியே பின்னாடி வந்து இன்னொரு ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு கொஞ்சம் குட்டியாக தான் இருந்தது. இந்த பெட்ரூம் கம்பேர் பண்ணும்போது இது வந்து ரொம்ப ஒரு குட்டி தான். ஒரு குயின் சைஸ் பெட் வேணால் போடலாம், ப்ளஸ் ஒரு சின்னதாக ஒரு பீரோ வச்சுக்கலாம். அந்தளவுக்கு கொஞ்சம் சின்ன ரூமாக தான் இருந்துச்சு.
இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பால்கனி கொடுக்கல, அதுக்கு பதிலாக சின்னதாக இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது நம்ம வந்து செடி ஏதாவது வைக்கணும் அப்படின்னா வச்சுக்கலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து ரோட் சைடை ஃபேஸ் பண்ணியிருக்கு, இன்னொன்று வந்து நம்மளுடைய ரைட் சைடு வியூ அந்த மலையெல்லாம் தெரிகிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது.
இந்த வீடை பார்த்ததுமே எனக்கு என்னமோ தெரில, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா கிச்சன் தனியாக இருக்குது, ஓப்பன் கிச்சன் இல்லாமல். அதுவும் இல்லாமல் ஒரிசாவில் நம்ம இருந்த வீடு நல்லா பெரிய வீடாக, இங்கே ஆனால் பார்த்தீங்கன்னா 1 BHKல தான் இருக்கும். எல்லாமே ரூமும் குட்டி குட்டியாக இருக்குது. அதை கம்பேர் பண்ணும்போது இதை பார்த்ததும் என்னமோ எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாயிருச்சு. வீடு ரொம்ப சூப்பராக இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த வீட்டோட ரெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 15,000 சொல்கிறாங்க. நம்ம வந்து 15,000 கொடுத்து வீட்டில் இருக்கலாம். ஆனால் வந்து ஹஸ்பண்ட் கூட ஒர்க் பண்ணுவாங்க இல்லையா மேனேஜர்ஸ், அவங்களுடைய சீனியர்ஸ் எல்லாருமே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 12,000 கொடுத்து தான் இந்த ஏரியாவில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம மட்டும் எதுக்கு 15,000 கொடுத்து இருக்கணும், வீணாக எதுக்கு அதில் நம்ம பைசா போடணும் அப்படின்னு தானே நம்ம மைண்டில் தோணும். இப்போ ஒருவேளை அவங்க அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்தாங்கன்னா சரி நம்மளும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நம்ம சுற்றி நம்ம கூட இருக்கிறவங்க எந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் இருக்காங்களோ அதே மாதிரி தானே நம்மளுக்கும் நம்ம அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு தோணும். ஸோ அதனால என்னமோ தெரில, எதுக்கு 15,000 கொடுத்துட்டு இருந்துட்டு அதனால 1 BHK போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, take care.